வளமாக வாழ வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சில மாதங்கள்ல வரக்கூடிய சில நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் தான் நாளைய தினம் வரவிருக்கும் வளர்பிறை அஷ்டமி திதியானது பைரவருக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போது வராகி அன்னைக்கு உகந்த ஆஷாட நவராத்திரியோடு இந்த அஷ்டமி திதி வந்திருப்பது ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். செல்வ வளத்தில் நீங்கள் உயர வேண்டும் என்றால் நாளைய தினம் என்ன பரிகாரம் செய்வது, எந்த மந்திரத்தை உச்சரிப்பது என்பதை நீங்கள் இந்த பதிவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நாளை உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவிலில் இருந்தால் பைரவர் சன்னிதானத்திற்கு சென்று 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் அந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பைரவரை பார்க்க செல்லும் பொழுது செவ்வரளி பூ கொஞ்சம், நெல்லிக்காய் 8, வாழைப்பழம் 8 என்ற எண்ணிக்கையில் வாங்கி செல்லுங்கள். நெல்லிக்காயையும் செவ்வாழை பழத்தையும் ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து பைரவர் பாதத்தில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அந்த நெல்லிக்காயையும் வாழைப்பழத்தில் இருந்து ஒவ்வொன்றும் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பகிர்ந்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். மீதம் இருக்கக்கூடிய 7 செவ்வாழை பழம் 7 நெல்லிக்காயும் அந்த கோவிலுக்கு வருபவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். அவர்களும் செல்வ செழிப்பில் உயர வேண்டும் என்று நினைத்து இந்த தானத்தை நீங்கள் செய்யலாம். இந்த தானத்தை செய்வதால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த தானத்தை பெற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை ராகு கால நேரம். இந்த நேரத்தில் மேல் சொன்ன பரிகாரத்தை செய்து சிறப்பான பலனை பெறலாம். அந்த பைரவ சன்னிதானத்திலேயே அமர்ந்து பைரவரது மந்திரம், பைரவர் அஷ்டகம் சொன்னால் இன்னும் சிறப்பு. பைரவர் சன்னிதானத்தில் அமர்ந்து ஓம் ஸ்வர்ணகார்ஷ்ண பைரவாய நமோ நமஹ, ஓம் ஸ்வர்ணகார்ஷ்ண பைரவாய நமோ நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கிறது, அஷ்டகம் படிக்க முடியும் என்றால் பின் சொல்லக்கூடிய இந்த பாடலையும் படிக்கலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ அஷ்டகம். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடில் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடில் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். இன்னொரு தடவை சொல்றேன். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடில் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடில் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
இப்படி தொடங்கக்கூடிய பைரவர் அஷ்டக பாடலை முழுமையாக பைரவர் சன்னிதானத்தில் அமர்ந்து படிப்பது சிறப்பான பலனை தரும். நாளை வளர்பிறை அஷ்டமி என்பதால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் எல்லாம் வளர்ந்து மேலே மேலே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி பைரவரிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அந்த அஷ்டலட்சுமியின் ஆசிர்வாதத்தோடு சேர்ந்த பைரவரின் ஆசிர்வாதமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் போது நிச்சயம் நல்லது நடக்கும். நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.